உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். இன்று தமிழ் மெய்நிகர் இதழாய்வு குழும ஆய்வில் தற்பொழுது புறநானூறு பாடல் வரி எண்பத்தி ஆறாவது பாடல் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. ஆய்வு வரி ஆய்வாளர்களுக்கு காட்டப்படுகிறது. தன்னுடைய கருத்தை கூற வருமாறு உயர் திரு பரம்பு இரா நடராசன் ஐயா அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார். ஐயா வாங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மெய்நிகர் தமிழாய்வு குழுமத்தின் வழியாக நடைபெற்று வருக வந்து கொண்டிருக்கின்றன. அந்த நிலையில் ஆய்வரங்கிலே புறநா எட்டு தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு ஆய்வு. இன்றைய ஆய்வு பாடல் எண்பத்தி ஆறு. ஆறு வரிகள் கொண்ட மிகச்சிறப்பான ஒரு பாடலாக இங்கே நமக்கு இருக்கிறது. இந்த பாடலுடைய தலைப்பாக நான் கொண்டு செல்வது ஆய்வுக்கு ஈன்ற வயிறோ இதுவே என்ற ஒரு தலைப்பு. இந்த பாடலுடைய புலவர் காவற்பெண்டு. பாடப்பட்ட பாட்டுடை தலைவன் ஒரு மன்னனாக இருப்பது இருக்கிறது. ஒரு தனி பாடலாக இந்த பாடல் நமக்கு மலர்கிறது. இந்த பாட்டை பாடிய புலவர் காவற்பெண்டு சங்ககால பெண் புலவர்களே ஒருவர். புறநானூற்றிலே இவரது பாடல் இந்த ஒரு பாடல் மட்டுமே அவர் பாடியதாக இருக்கிறது. எந்த யாரையும் குறிப்பிடாமல் தனக்குத்தானே பாடிய பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. சென்ற பாடல்களெல்லாம் பாட்டுடை தலைவனாக விளங்குகின்ற ஒரு மன்னனை பற்றிய பாடல்களாக அவனுக்கு அறிவுரை சொல்வதாகவும் அவனுடைய வலிமையை புகழ்வதாகவும் இருந்திருக்கிறது. அதுதான் இப்போ நாம் இதுவரை நாம் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த பாடலை பொறுத்தளவு இது ஒரு தனி பாடலாக அந்த பெண்பார் புலவரே பாடியதாக அமைந்திருக்கிறது. தனக்குத்தானே பாடியதாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இது எந்த மன்னனையும் குறிப்பிட்டு பாடியதாக நமக்கு செய்திகள் இல்லை. அந்த நிலையிலே இந்த பாடலை நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு பாடலால் இந்த புறநானூற்று பாடலை இந்த பெண்பார் புலவர் பாடியது.
அகத்திணை பாடல்களிலே செவிலி என்று கூறப்படுபவள் புறத்திணை பாடல்களிலே காவற்பெண்டு என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த காவற்பெண்டு என்பது குழந்தையை பாதுகாத்து வளர்க்குகின்ற ஒரு பெண். நம்முடைய வட்டார சொல் வழக்கிலே அதை சொல்வோமேயானால் செவிலித்தாய் என்று சொல்வார்கள். செவிலித்தாய் என்று அழைப்பது தமிழிலே ஒரு மரபாகவும் இருக்கிறது. இந்த காவற்பென்று இயற்றிய அந்த பாடலில் காதலர் பிரிந்த காதலி காதலின் வீடேறி துணிவாக அவன் தாயிடம் என்னை பிரிந்த உன் மகன் எங்கே என்று கேட்கிறான். துணிஞ்சு கேட்கிறான் அவன் தாயிடம். அதற்கு அவள், எனது சிறிய வீட்டிலே அமைந்திருக்கிற அந்த சிறிய இல்லிலே வீட்டிலே தூணை பிடித்தவாறு கேட்கிறாள், உன் மகன் எங்குள்ளான் என்று கேட்கிறாள். ஆனால் அவளோ, இந்த தாயோ, அவன் எங்கே இருக்கிறான் என்பது எனக்கு தெரியாது, ஆனாலும் கூட புலி இருந்து அது வசித்த அந்த மலை குகையைப் போல அவனை பெற்ற வயிறு இதோ இருக்கிறது என்று சொல்கிறார். என்ன காரணம் என்றால், மலையிலே உள்ள வசிக்கின்ற அந்த புலியானது குகைக்குள் இருப்பதை போன்று நான் பெற்ற வயிறும் இதோ இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுவதோடு மட்டுமல்லாமல் மறைமுகமாகவும் இதோ அவன் போர்க்களத்தில் தான் இருப்பான் என்று அந்த வீரத்தாய், எப்படி ஒரு புலி ஆனது மலை குகைகள் இருக்கிறதோ அதை போன்று அவன் எங்கே இருப்பான் என்றால் அந்த போர்க்களத்தில் தான் இருப்பான் என்று அந்த வீரத்தாய் பதிலளிப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. காரணம், பெறாத வயிறு, பெறாத வயிற்றிலை, மகனை ஈன்றாத அந்த வயிற்றிலை பெற்ற வயிறு என்று உரிமையுடன் குறிப்பிடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அது எவ்வாறு இருக்கிறது என்றால், புலி தங்கி செல்லும் குகை என்று குகையைப் போல இருக்கிறது என்று இந்த பாடலில் உவமையாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த காட்சியை இந்த பாடல், இந்த ஆறு வரியில் உள்ள பாடல் நமக்கு செய்தியை சொல்கிறது. அப்படி அந்த செய்தியை சொல்கின்ற பொழுது அந்த காவற்பண்டு என்ற அந்த பெண்பார் புலவர் ஒரு மரக்குடி வீர மரபில் பிறந்த பெண்டிராகத்தான் இருக்க வேண்டும் என்று நமக்கு செய்திகள் பகிர்கின்றன. இதனுடைய திணை விளக்கமாக வாகை, போரில் வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடி மகிழ்வது வாகை திணையாகும். இந்த பாடலில் ஒரு செய்தியை புறப்புற வெண்பா மாலையிலே இந்த திணைத்துறையுடைய விளக்கம் என்று சொல்கின்ற பொழுது, போர்க்களத்து மிக்கார் சிறுவென்றது வாகையாம் என்று அந்த வாகையினுடைய தன்மையை இந்த பாடல் நமக்கு நினைவுபடுத்து. துறை என்று சொல்கின்ற போது ஏறான் முல்லை, ஏறு பிளஸ் ஆண் பிளஸ் முல்லை, ஏறான் முல்லை. இந்த ஏறான் முல்லை என்பது எதிரில்லாதபடி ஆண்மைத்தன்மை மே அதன் மேல் ஏறுகின்ற ஏறான் என்ற குடி ஒழுக்கத்தினை உயர்த்தி சொல்வதாக அமைகிறது. அதாவது எதிரி இல்லாதபடி ஆண்மைத்தன்மையாது மேன்மேல் ஏறா நின்று குடி ஒழுக்கத்தினை உயர்த்தி சொல்வது ஏறான் முல்லை என்று நமக்கு இங்கே சொல்கிறார். இந்த காவற்பெண்டு புலவர் ஒரே ஒரு பாடலை தான் இந்த புறநானூற்றை எழுதியிருக்கிறார். இன்னொரு ஆய்வறிஞர்கள், இவர் மரக்குடியிலே பிறந்த ஒரு பெண்பால் புலவர், இவர் எழுதிய ஒரு பாடல் மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கிறது. அது குறிப்பாக இந்த பாடல் எண்பத்தி ஆறாவது பாடல். இவன் சோழன் போர்வைக்கோ பெருநற்கிள்ளியின் செவிலித்தாய் என்று சில ஆய்வறிஞர்கள் நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அது உண்மையா இல்லையா என்பது வேறு. ஆனால் சில ஆய்வறிஞர்கள் இதை காவற்பெண்டு என்பவள் போர் போர்வை கோப்பெருநற்கிள்ளியின் செவிலித்தாயாக இருக்கக்கூடும் என்று வரலாற்று ஆய்வறிஞர்கள் நமக்கு சில செய்திகள் நமக்கு தந்திருக்கிறார்கள்.
அழகான இந்த நேரிசை ஆசிரியப்பாவில் அமைந்த பாடல். காரணம், ஆசிரியப்பாவினுடைய பொது இலக்கணம், அதனுடைய இலக்கணம் அதை சார்ந்து ஈற்றடி அயலடி, அதாவது இறுதி அடிக்கு முந்தியடி, மூன்று சீர்களாகவும் ஏனைய சீர்கள் நான்கு சீர்களாகவும் சிந்தடி அளவடி என்பது வருவது நேரிசை ஆசிரியப்பாவாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்பது இந்த பாடல் ஒரு சிறப்பாக கருதப்படுகிறது. பாடலின் பின்னணி என்று நாம் பார்க்கின்ற பொழுது, மிகச்சிறந்த செய்யல் செய்யும் ஆற்றல் கொண்ட அந்த வீரத்தாயான காவற்பெண்டின் வீட்டிற்கு வந்தவர், அவருடைய வீட்டிற்கு வந்தவர் உன் மகன் எங்கு உள்ளான் என்று கேட்க, அந்த வீரத்தாயான அந்த காவற்பெண்டு பெண்பாற் புலவர் பதிலாக இந்த அந்த கேள்விக்கு இந்த பாடல் பதிலாக அமைந்திருக்கிறது என்றுதான் இந்த பாடலின் பின்னணியாக நாம் பார்க்கின்றோம். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்ட உளன் ஆயினும் அறியேன், ஓரும் புலி சேர்த்து போகிய கல்லாளை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களந்தானே. சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகள், சிற்றில் சிறு பிளஸ் கூட்டல் இல், சிறு என்பது சிறிய, இல் என்பது இல்லம். சிறிய வீட்டில், சிறிய இல்லத்தில், மிகச் சிற குடிசை என்று கூட நாம் அதை பொருள் கொள்ளலாம். சிறிய வீடு, மிகச்சிறிய வீடு. அந்த காலத்துல கார கட்டடங்கள்லாம் கிடையாது, குடிசைகள் தான். ஏன்னா பெரும்பாலும் புலவர்கள் எல்லாம் குடிசையிலே வாழ்ந்தவர்களாக நமக்கு தெரிகிறார். சிறிய வீட்டில் நற்றூன் பற்றி, நல்ல கூட்டல் தூண், நல்ல தூண், நற்றூண். மிகச்சிறந்த தூணாக அந்த வீட்டிலே, அந்த சிறிய வீட்டிலே மிகச்சிறந்த தூண் ஒன்று இருக்கிறது. நல்ல தூண் என்று மிகச்சிறந்த வேலைப்பாடு அமைந்த, எந்த மாசுமற்ற ஒரு இல்லாத ஒரு தூணாக அந்த தூண் அமைந்திருக்கிறது. அதை பற்றி கொண்டு நின் மகன் யாண்டு உலனோ என வினவுதி.
நின் மகன், உன் மகன் யாண்டு உளனோ, எங்கு உள்ளான் என உனது என என கேள்வியா கேட்கிறாய். உன் மகன் எங்கு இருக்கிறான், அவன் எங்கு சென்றிருக்கின்றான், எந்த இடத்தில் இப்போது இருக்கிறான் என்று என்னிடம் நீ கேள்வி கேட்கிறாய் என வினவுதி. உன் மகன் எங்கு இருக்கிறான் என்று என்னிடம் நீ கேள்வி கேட்கிறாய். என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். என் மகன் என் மகன் யாண்டு எங்கு உளான். அழகான அந்த எதுகை மோனைய கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர், நேரிசை ஆசிரியர். என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். என் மகன் யாண்டு உளனோ வினவுதி என்று சொன்ன பிறகு என் மகன் யாண்டு உளன் ஆயினும், என் மகன் எங்கு உள்ளான் ஆனாலும் நான் அறியே, எனக்கு தெரியவில்லை. இங்கே ஓரும் என்பது ஒரு அசைச்சொல். என் மகன் எந்த இடத்தில் இருக்கிறான் என்பது எனக்கு தெரியும், ஆனாலும் நான் அறியவில்லை. அவன் எங்கிருக்கிறான் என்பது எனக்கு அறியவில்லை. ஆனாலும் நான் அறியவில்லை. யாண்டு ஆயினும் அறியேன் எங்கு உள்ளான் என்று என் ஆனாலும் நான் அறியவில்லை. யாண்டு உளனோ என உணவுதி ஆகின் என்று புறம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டுல அந்த செய்தி நமக்கு இருக்கிறது. யாண்டு உளனோ என வினவுதி ஆயின். இங்கு காவிரிப்பண்டு புலவர் என்ன சொல்கிறார்? யாண்டு உளன் ஆயினும் அறியேன் என்று சொல்கிறார். எங்கு இருக்கிறான் என்று என்னை கேட்கிறாய். என் மகன் எங்கிருந்தாலும் எனக்கு தெரியும். கேள்வி ஒன்று, ஆனால் பதில் இரண்டு வகையாக இருக்கிறது. நான் அறியவில்லை, நான் அறியேன், ஆயினும் அறியேன்.
யாண்டு உளனோ என் வினவுதி ஆயின், என் மகன் எங்கிருந்தாலும் எனக்கு தெரியும். ஓரும் புலி சேர்த்து ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லாலை போல. கல் என்பது மலை, கல்லாலை என்பது கல்லாலாகிய குகை, மலையிலே உள்ள குகை. கல்லாலாகிய குகை என்பது மகை மலையில் உள்ள ஒரு குகை. அலை என்பது குகை. ஓரும் புலி சேர்த்து, இங்க ஓரு என்பது ஓர் அசைச்சொல்லாக இருக்கிறது. இந்த பாடலுக்கு நேரிசை ஆசிரியப்பா என்று வருகின்ற போது இது ஒரு அசைச்சொல்லாக இங்கே நமக்கு தெளிவாக தெரிகிறது. புலி இருந்து, அதாவது அந்த கிடந்து எங்கே கிடக்கும்? மலைக்கு குகைக்குள்ளே அடைந்து கிடக்கும். அங்கே இருக்கின்ற அந்த புலியானது புலி இருந்து அதன் பின் வெளியே சென்ற அந்த கல் குகையிலிருந்து அது வெளியே சென்று விடும். கற்குகை, கல்லாலாகிய குகை, கல் அலை போல் அந்த கற்களால் ஆன அந்த குகையிலே இருந்து வெளியே சென்று விடும். ஈன்ற வயிறோ இதுவோ, அதை போல சரி புலி சென்று விடுகிறது, குகையிலே வசித்த பின்பு சென்று விடுகிறது. அதை போல ஈன்ற வயிறு அவனை பெற்ற வயிறு இதுவோ, அவனை பெற்ற வயிறு இதுவே ஆகும். என்ன ஓமை! புறப்புற வெண்பா மாலையில ஒரு அழகான செய்தி. வீடு உணர்ந்தோர்க்கு வியப்பு ஆமால் இந்நின்ற வாடல் முதியால் வயிற்று இடம் கூடார் பெரும்படை வெள்ளம் தெரிவு தரவும் பேரா இரும்புலி சேர்ந்த இடம். வீடு உணர்ந்தோர்க்கும் வியப்பு ஆமால் இந்நின்ற வாடால் முதியால் வயிற்று இடம். பேராண்மை மிக்க அந்த பெரும் புலியானது அதை போன்று ஒத்த இவன் அந்த கிடக்கின்ற அந்த இடம் இருக்கிறதே, அவன் கிடந்த இடம் இருக்கிறதே, அது எப்படி இருக்கிறான்? வற்றிய உடலோடு நிற்கும் இந்த முதியவள் வயிறாகும். அந்த இடம் எப்படி இருக்கிறான், அவன் கிடந்த அந்த இடம் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு தாய்மை அடைந்த பின்பு வயிறை ஒட்டி இருப்பதை போன்று உடலோடு அந்த வயிறானது ஒட்டி இருப்பதை போன்று அந்த முதியவனுடைய வயிறு இருக்கிறது என்பது இங்கே புறப்புற வெண்பாமாலையிலே ஒரு செய்தியாக நமக்கு தெரிகிறது. ஈன்று வயிறு இதுவோ, அவன் பெற்ற வயிறு இதுவே ஆகும். தோன்றுவன் மாதோ போர்க்களந்தானே. தோன்றுவன் மாதோ, தோன்றுவான் இருப்பின், தோன்றுவான் இருப்பான், தோன்றுவான் என்று சொன்னால் இருப்பான் என்று சொல்லலாம். மாதோ என்பது ஒரு அசைச்சொல். எப்படி அங்கே ஓரும் என்பது இந்த நேரிசை ஆசிரியப்பார்க்க அசைச்சொல்லாக வருகிறதோ அதே ஒரு அசைச்சொல் வந்து இங்கே மாதோ என்பது ஒரு அசைச்சொல். தோன்றுவன் மாதோ, தோன்றுவான் அல்லது இருப்பான். போர்க்களம் தானே, போர்க்களத்திலே அவன் தோன்றுவான், அங்குதான் இருப்பான். நான் பெற்ற வயிறு இதுதான், ஆனால் அவன் இருக்கும் இடம் எனக்கு தெரியும் தெரியாது என்று சொன்னேன், ஆனாலும் எனக்கு தெரியும். எப்படி ஒரு புலியானது கு குகைக்குள்ளிருந்து வெளியே போய்விடுகிறதோ அதை போன்று அந்த வயிறை போன்று என் வயிறும் இருக்கிறது. யான் பெற்ற வயிறு அந்த அவனை பெற்ற வயிறும் இதுதான், பெறவில்லை, ஆனால் இருந்தாலும் பெற்றவளாக காட்டுகிறார் இங்கே காவற்பெண்டு புலவர். அவனை எங்கே பார்க்கலாம், எங்கே காண முடியும் என்று நீங்கள் கேட்பீர்களானால் நான் சொல்லுவேன், அவன் எங்கே இருப்பான் என்றால் அவன் போர்க்களத்தில் தான் அவனை அவன் இருப்பான், அங்கேதான் அவனை காண முடியும் என்று இங்கே தோன்றுவன் மாதோ போர்க்களந்தானே என்று மிக அழகாக கூறுகிறார். ஒட்டுமொத்தமாக இந்த ஆறு வரிக்கு உண்டான பாடலை நாம் பாடலை வரிகளை நாம் பார்ப்போமேயானால், என்னுடைய இந்த சிறிய வீட்டிலே நல்ல தூணை பற்றி கொண்டு உன் மகன் எங்கு உள்ளான் என்று கேட்கிறாய். என் மகன் எந்த இடத்தில் இருக்கிறான், எந்த இடத்தில் இருப்பான் என்று எனக்கு தெரியாது. புலி சேர்ந்து போகிய கல்லாலை போல ஈன்ற வயிறு இதுவே. புலி கிடந்தது போன அந்த கல் குகையை போல பெற்ற வயிறு இதோ இங்கே இருக்கிறது. தோன்றுவன் மாதோ போர்க்களந்தானே. அவனை போர்க்களத்தில் தான் பார்க்க முடியும். அவனை காண வேண்டும் என்றால் அங்கு சென்று நீ பார்ப்பாயாக. அங்கு சென்று பார், அவனை அங்கு போய் பார். அவன் வேறெங்கும் போக மாட்டான். அவன் ஒரு மிகச்சிறந்த வீரன். அவன் எங்கே இருப்பான் என்றால் அந்த போர்க்களத்தில் தான் அவனை பார்க்க முடியும் என்று மிக அழகாக இந்த பாடலை நமக்கு காவற்பண்டு புலவர் நமக்கு தந்திருக்கிறார் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிமலையா?
மலையா?
சார் சொல்லுங்க சார்.
ஆ முடிஞ்சுயா, முடிஞ்சிருச்சு. ஆறு வரி பாடல் தான்.